இந்த வழக்கை பொறுத்தளவுல தஷ்வந்த் வந்து நிரபராதி, இவர் வந்து குற்றம் சாட்டப்பட்டவர் தான், குற்றவாளி இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து விடுதலை செய்யப்பட்டவர்.
விடுதலை செய்யப்பட்டவர், அவர் குற்றச்சாட்டிலிருந்து விடுவிக்கப்பட்டவர்.
அப்போ இவ்வளோ நாட்கள் வந்து அவர் சிறை தண்டனை அனுபவிச்சிருக்காரு, அதற்கு என்ன இது இருக்கா?
அவரால் வந்து அதற்காக ஒரு வழக்கு போட்டு அரசுகிட்ட இருந்து அவர் ஒரு நஷ்ட ஈடு பெற முடியும். ஆனால் இழந்துவிட்ட காலத்திற்கோ இழந்துவிட்ட பல்வேறு விஷயங்களுக்கோ அந்த நஷ்ட ஈடு என்பது ஓரளவுக்கு தான் அது நஷ்டத்தை ஈடுபடுத்துமே தவிர முழுமையாக அவருடைய அவப்பெயருக்கோ சமூகத்திலிருந்து விலக்கப்பட்டதற்கோ இல்லை இனிமே வந்து ஒதுக்குதலுக்கு ஆளாக்குறதோ என்னெல்லாம் அவங்களுக்கு வாழ்க்கையில பிரச்சனை வருங்கிறத பற்றி எந்த விதமான விஷயங்களையும் நம்மளால இப்ப பேச முடியாது.
இல்லை, இப்போ இவ்வளோ கிளாரிஃபிகேஷன் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, நம்ம இவ்வளோ விவாதிக்கிறோம், நீதிமன்றம் இந்த அடிப்படைகளில் தான் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம டீட்டெயிலாக விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ஆனாலும் கூட இவர் வந்து குற்றவாளி தான் அப்படின்னு பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இல்லை, அவங்க பேசலாம், அது அது அவருக்கு இப்போ
ஸோ இப்படி நீங்கள் சொல்றீங்கன்ற கூட நிறைய பேர் சொல்றதுக்கான வாய்ப்புகள் இப்போ கமெண்ட்ல கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன் இவர் வந்து ஒரு குற்றவாளி, இவர் வந்து விடுவிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு மனநிலை இருக்கு.
ஆமா ஆமா இல்லை, அதை சொல்ல வேண்டியது யாருங்கிறதான் கேள்வி. ஒருத்தன் குற்றவாளி அப்படின்னா நானும் நீங்களும் சொல்ல முடியாது. காவல்துறை, புலன் விசாரணை அதிகாரிகள் அவங்க அதற்கான தன்னுடைய வழக்கை நிரூபிக்கணும். அவர் வந்து தனக்கு எதிர்த்து வாதாடலாம். இப்போ இந்த விளக்கங்கள் இவ்வளோ பெரிய விஷயங்கள் இப்படியெல்லாம் வந்து இதில் ஒரு முறையற்ற ஒரு புலன் விசாரணை நடந்திருக்கு. சிசிடிவி ஃபுட்டேஜில் கூட நாங்கள் சந்தேகத்துக்கிடமான நடமாட்டத்தை பார்த்தோம்ங்கிற வார்த்தையை வந்து அந்த புலன் விசாரணை அதிகாரி ஐஓன்னு சொல்லுவாங்க, இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் சொல்லும் பொழுது அதை கூட நீங்கள் ரிகவர் பண்ணலை அப்படின்ற கேள்வி வந்து எல்லாருக்குமானது.
எடுக்கல, ரெக்கவர் பண்ணல அப்படிங்கிறது தான்
இப்போ இதனுடைய முழுக்க நமக்கு வரவேண்டிய கோபம் வந்து புலன் விசாரணை மேலதான்.
காவல்துறை மேலே தான்.
அது இந்த புலன் விசாரணை செய்த முறை என்பது ஷாபி, ரொம்ப ரொம்ப மோசமானது. அப்போ நமக்கு என்ன கோபம் வருதுன்னா, அப்ப அவங்க தான் உண்மையான குற்றவாளியா இருந்தா உச்சநீதிமன்றம் உறுதிப்படுத்த வேண்டிய அளவுக்கு நீ பண்ணிருக்கணுமா இல்லையா?